கெட்ட கொழுப்பு எடுக்கும், இந்த வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் எடுக்கும்.
ம்.
அதுக்காக ரொம்ப நல்ல பழம் இது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்படியே மரத்தில் வந்து ஏறி ஒட்டும். இது பொறுமாக இந்த மின்னல் மின்னும் போது இடி அடிக்கும் போது ஏறி ஒட்டும். இந்த மரத்தை உச்சி வரையும் போயிருக்கு பாருங்கள், அப்படி ஏறி ஒட்டிருக்கு தான் ஏரழிஞ்சல். ஏரழிஞ்சல்னா அந்த மரத்தில் ஏறுறதுனால ஏரழிஞ்சல் பேர் வந்தது.
இந்த விதை தான் மரத்துல கீழே விழுந்து அதனுடைய பழம் பார்த்தோன்னா மின்னல் இடிக்கும் போது மேலே ஏறுன்றாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தமிழ் மருத்துவத்தில் இருக்குது, சித்த மருத்துவத்தில் இருக்குது, சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறான்ற போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுதான் ஏரழிஞ்சல் மரம், இதுதான் விதைகள் தன்னால் ஏறி மரத்தில் ஒட்டியிருக்கு. இது வந்து ஐயா இடி இடிக்கும் போது தான் போகுமா?
ஆமாம், இடி இடிக்கும் போது அந்த மின்னல் அடிக்கும் போது அந்த வெளிச்சத்துக்கு இது அப்படியே மேலே ஏறும்.
ஆ ஆ மேலே ஏறும்.
கொட்டைங்க மேலே ஏறி அப்படியே ஒட்டும்.
ம்.
இதில்
இது ஒட்டுறதுக்கான காரணம் என்ன ஐயா? உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் மூலிகை சிரம் செம்மனையா இருக்காரு, அவருடைய ஃப்ரெண்டு கூட இருக்காங்க. இன்னைக்கு ஏரழிஞ்சல், இறங்கு அழிஞ்சல்னு ரெண்டு மரம் இருக்கு. ஏரழிஞ்சலை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம், இறங்கழிஞ்சலை பற்றி பேசியிருப்போம், அழிஞ்சல் பழம் சாப்பிட்டா என்ன நன்மைகள்னு பேசியிருப்போம். ஆனால் ஏரழிஞ்சல் மரம் பார்த்துருப்போம், அதை வந்து சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது ஏரழிஞ்சல்னா அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா கீழே விழுற அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதே மரத்தில் ஏறி போய் உக்காந்துக்கும் அப்படின்னா நம்ப மாட்டேன்றாங்க. இப்படிலாம் நடக்குமா, இப்படியெல்லாம் மூலிகைகள் இருக்குமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்கு தெளிவான விளக்கம் ஒரு ஆதாரத்தோட ஏரழிஞ்சல் கண்டிப்பாக அதனுடைய விதைகள் மேலே போய் உக்காருன்றதை ப்ரூவ் பண்ணி காமிக்க போறாரு. அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க நண்பர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, ஏரழிஞ்சல்னா நிறைய பேர் நம்ப மாட்டேன்றாங்க. ஏரழிஞ்சல் மரம் போயிட்டு அப்படி இருக்குமா, கீழே இருக்கிற விதையெல்லாம் போயிட்டு மரத்தில் அப்படியே ஒட்டுமா, அது ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே படிப்படியாக நல்லா கண்டுபிடிக்க முடியுமா?
ம் ம் ஆமாம்,
ஆனால் ஏரழிஞ்சல் பார்த்த சாப்பிட்டா என்ன நன்மைகள்? ஏரழிஞ்சல்லாம் அப்படியெல்லாம் விதையெல்லாம் கீழே மரத்து கீழே விழுந்து திரும்பி போய் விதை தன்னால போய் மரத்தில் ஒட்டாதனால சொல்றாங்க. நீங்க ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு காமிங்க.
இது வந்து ஏரேஞ்சல் மரம்னு சொல்லுவாங்க.
இது ஏரழிஞ்சல் மரமா?
ஏரேஞ்சல் மரம்.
ம்.
இதனுடைய விதைகள் வந்து அதாவது வந்து பழம் காய் காய்ச்சி பூ பூத்து காய் காய்ச்சி பழம் பழுத்து அந்த பழம் கீழே விழுந்து ஒரு குறிப்பிட்ட நாள் இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்படியே மரத்தில் வந்து ஏறி ஒட்டும். இது பொறுமாக இந்த மின்னல் மின்னும் போது இடி அடிக்கும் போது ஏறி ஒட்டும். இந்த மரத்தை உச்சி வரையும் போயிருக்கு பாருங்கள், அப்படி ஏறி ஒட்டிருக்கு தான் ஏரேஞ்சல். ஏரேஞ்சல்னா அந்த மரத்தில் ஏறுறதுனால ஏரேஞ்சல் பேர் வந்தது. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு உயர்ந்த மூலிகை மரம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த மரத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருந்து இது. இதனுடைய பழத்தை வந்து நார்மலாக சாப்பிடுவாங்க. நம்ம நண்பர் கருணா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பழத்தை சாப்பிடுவார். எல்லாருமே சாப்பிடுவாங்க. குருவிகள்லேருந்து மயில் குயில் எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் இது. நானும் சாப்பிட்ருக்கேன். இந்த வழவழப்பு மூக்கு சளி பழம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, சிகப்பு கலரில் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பு எடுக்கும், இந்த வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் எடுக்கும்.
அப்போ ஆ ம்.
அதுக்காக ரொம்ப நல்ல பழம் இது.
ஐயா, இது விதை தானா
விதை தான், அதனுடைய விதைகள் தான் மேலே ஏறி ஒட்டிட்டு.
ஐயா? இப்போ கண்ணர் ஐயா, நீங்கள் எடுங்க, இதை ஒரு 10-15 எடுங்க.
ஒடியாது.
ஒடியாது எடுக்கணுமா? நண்பர்களே, இந்த விதையை பாருங்க, எடுக்கிறாரு. அந்த விதையை பாருங்க, அழகாக காமிக்கிறாரு. இது விதை தான், வேறு எதுவும் இல்லை. அது விதைன்றது எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்னா, ஏரழிஞ்சல் பழம் சாப்பிட்டவங்களுக்கு அந்த விதை எப்படி இருக்குன்றது தெரியும். பாருங்க, இப்போ கையில் காமிக்கிறார் பாருங்க. இந்த விதை தான் மரத்தில் கீழே விழுந்து அதனுடைய பழம் பார்த்தோன்னா மின்னல் இடிக்கும் போது மேலே ஏறுன்றாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தமிழ் மருத்துவத்தில் இருக்குது, சித்த மருத்துவத்தில் இருக்குது, சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறான்ற போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுதான் ஏரழிஞ்சல் மரம். ஏரழிஞ்சல் மரத்தில் இப்படி போய் விதைகள் ஒட்டுறது உண்மை அப்படின்றத இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் தான். மக்கள், உலக மக்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இப்படிப்பட்ட மூலிகைகளும் இருக்குது அப்படின்னு. இன்னும் நிறைய விஷயங்கள் ஐயா கிட்ட கேட்கலாம். இங்கே விதைகள் பாருங்கள், ஏறி இருக்கா, இங்கே ஏறி இருக்கா, அதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே இதெல்லாம் அப்படியே வாங்க பாருங்கள். இதுதான் விதைகள் தன்னால் ஏறி மரத்தில் ஒட்டியிருக்கு. இது வந்து ஐயா இடி இடிக்கும் போது தான் போகுமா?
ஆமாம், இடி இடிக்கும் போது அந்த மின்னல் அடிக்கும் போது அந்த வெளிச்சத்துக்கு இது அப்படியே மேலே ஏறும்.
ஆ ஆ மேலே ஏறும்.
கொட்டைங்க மேலே ஏறி அப்படியே ஒட்டும்.
ம்.
இதில்
இது ஒட்டுறதுக்கான காரணம் என்ன ஐயா, ஏதாவது இருக்கா?
இந்த மரம் வந்து இந்த கீழே இருக்கிற விதை வந்து ஏறி என்ன பண்ணணும்னு கேட்டால், காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்துக்கும் அதுக்கும் ஒரு ஈர்ப்பு தன்மை உண்டு, காந்த விசை போல.
ம். ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ம்
அந்த ஈர்ப்பு தன்மையினால இந்த விதைகள் போய் மேலே ஒட்டும்.
ம்.
அதுக்கு ஒரு ஈர்ப்பு தன்மையினால அது மேலே போய் ஒட்டிக்குது.
ஓஹோ, சரி.
ஆமாம்,
இந்த ஏரழிஞ்சல் பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் ஐயா?
இந்த பழம் சாப்பிட்றது வந்து உடம்புல கெட்ட கொழுப்பு எடுக்கும், வயிற்று பூச்சிகளை எடுக்கும்.
ம் ம்
நார்மலாக சாப்பிடக்கூடிய பழம் தான் இது.
ம்
அடுத்து வந்து இந்த விதைகளை வந்து குழித்தையில இறக்குவாங்க வைத்தியருங்க.
ம் ம்
முதுபெரும் சித்த மருத்துவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை குழித்தையில இறக்கி ஆறாத புண்களுக்கு, லெப்பர்சி போன்ற நோய்களுக்கு அளவாக அதை கொடுப்பாங்க உள்ளுக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழித்தைலத்தைய ஒரு கரு மாதிரி மாந்திரிகள் வந்து இந்த ஏரழிஞ்சி குழித்தைலத்தை தைல இறக்கி அவங்க வந்து ஒரு மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அது ஒரு லைன் இருக்குது. அடுத்து இந்த மரத்தினுடைய பட்டையை நல்லா வெட்டி காய வச்சு குழித்தையில இறக்கணும்.
ம் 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 ம்
குழித்தையில இறக்கி அதை ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு சர்க்கரையில் வச்சு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது லெப்பர்சி என்று சொல்லக்கூடிய அந்த குஷ்டரோகம், கை கால் முடக்கு இதெல்லாம் வந்து தீரும்.
ம் ம் ம்
ஒரு 3 மாத காலம் சாப்பிடும்போது ஓரளவுக்கு அவங்க நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம் ம்.
அப்பேற்பட்ட ஒரு அருமையான மூலிகை தான் இந்த ஏரஞ்சல் மூலிகை.
என்ன நண்பர்களே, ஏரழிஞ்சல் மூலிகை பற்றின முழுமையான தகவல் பார்த்துருப்பீங்க. இதுதான் ஏரழிஞ்சல். இதனுடைய பயன்களும் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி பறவைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடும். நானும் நிறைய பழங்கள் சாப்பிட்ருக்கேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் ஐயா கூட சந்திக்கலாம். அதுவரையில் உங்களுக்கு விருப்பது உங்களுடைய அன்பு சுகன் ஆரோக்கியதாஸ். நன்றி.
நன்றி, வணக்கம்.